மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் உணர்வுகளாலும் தொடர்ந்து பேசி வருகின்றேன். நவ கிரகனுடைய பயிற்சி நமக்கு நன்மை தீமைகளை நம்முடைய கர்மாவின் காரணமாக தந்தாலும் கூட ஒரே ஒரு பயிற்சிங்க, குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட நம் வாழ்வை தெல்ல தெளிவாக புட்டு புட்டு வைத்துவிடும். மற்ற கிரகங்களுடைய நன்மை தீமைகளிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு அரண் என்றே சொல்லுவேன். அதனால தான் மற்ற கிரகங்களை இவரை நடுநாயகமாக வைத்து வருகிறேன். இவரைத்தான் நாராயணன், சூரிய நாராயணன் என்றும் சிவ சூரியன் என்றும் இல்லை சொல்கின்ற அப்படிப்பட்ட ஒரு கிரகத்துடைய பயிற்சி மாயன் மயன்ல நான் தொடர்ந்து இதை பார்க்கின்ற கேட்கின்ற நீங்களெல்லாம் கொடுத்து வைத்தவர்கள். மாயன் மயன் என்னை பொறுத்த வரைக்கும் இதில் சூரியனுடைய பயிற்சியை ஒவ்வொரு தமிழ் மாதத்துடைய தொடக்கத்திலிருந்து நான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் சூரியனுடைய பகவானை பொறுத்த வரைக்கும் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சியாகி சிம்ம சூரியனாக பயிற்சி அளிக்கின்றார். அந்த வகையில் பார்க்கும்போது பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் வரை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாட்கள் கதிரவனுடைய ஆட்சி, கதிரவனுடைய கருணை, கதிரவனுடைய பலன் முழுமையாக பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் தனுசு ராசிக்கு. தனுசுவை பொறுத்த வரைக்கும் மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதம். Maayan Mayam திருத்தணியிலே அமைகின்ற ஒரு அற்புதமான ஆலயத்திற்கு நீங்கள் மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவதே காரணம். அந்த ஆலயம் அமைவதற்கும் அமைந்ததற்கும் அந்த முழுமையான புண்ணிய பலன் தனுசு ராசியை நீங்கள் பார்க்கின்ற கேட்கின்ற உங்களுக்கு அனைவருக்குமே கிடைக்கணும். தொடர்ந்து மாயன் மயன் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். அந்த வகையில் இந்த சிம்ம சூரியனுடைய பயிற்சி தனுசு ராசிக்கு எவ்வாறு இருக்கு இப்போ பார்க்கலாம். தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, எல்லாம் இருந்தும் இல்லாத ஒரு நிலை, நல்ல வாழ்க்கை இருந்தும் கூட நிம்மதி இல்லாத ஒரு நிலை, நல்ல திருமண வாழ்வு அமைந்தாலும் கூட அதில் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, நல்ல பிள்ளைகள் இருந்தும் கூட ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை, நல்ல வேலையில் அமர்ந்தும் கூட அதில் ஒரு முன்னேற்றம் இல்லாத சூழ்நிலை, இருந்தும் இல்லாத ஒரு நிலை தான் இப்போ.
அதே நேரத்தில் பார்த்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். காரணம், இதுவரை காத்திருந்த உங்களுக்கு ஒரு சிப்பிங்க, அது பௌர்ணமியில் அங்கேருந்து கடலினுடைய ஆழத்திலிருந்து மேல்மட்டத்தில் வருது. அந்த நிலவின் ஒளியில் அது ஒரு துளி அதை பட்டோம்னா அது முத்தாக மாறுவதை போல ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு அருமையான வாய்ப்பு இந்த காலகட்டம். ஏன்னா ஏழரை சனி விலகி பாக்கியஸ்தானத்தில் களத்திரகாரன் சுக்கிரன் இருப்பதனால கவலை விழ வேண்டாம். ஏழரை சனி விலகி பாக்கியஸ்தானத்தில் களத்திரகாரகன் சுக்கிரன் இருப்பதனால இனி நீங்கள் கவலைப்படுவதற்கு ஒன்றுமே இல்லை. தடைபட்டு போன தொழிலாகட்டும் வாழ்க்கையாகட்டும் எந்த தடைகளும் வந்தாலும் அந்த தடைகள் நீங்கி நிம்மதி இருக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை சிம்ம சூரியன் உங்களுக்கு அமைத்து தருகின்றார். அதே நேரத்தில் பித்ருகாரகன் சூரியனும் புதனும் இணைந்திருப்பது அவ்வளவு சிறப்பு கிடையாது. அதையும் சொல்லி தான் தீரணும். ஏன்னா சூரியனும் புதனும் இணைந்திருப்பது அவ்வளவு சிறப்பாக இல்லாததுனால மனதில் கொஞ்சம் அச்சம் வரும். அந்த அச்சம் இல்லறத்தில் வரலாம், கணவன் மனைவிக்குள்ளே வரலாம், பிள்ளைகளுக்கு வரலாம், தொழிலில் வரலாம், வே செய்கின்ற வேலையில் வரலாம், அந்த அச்சம் வரலாம். அந்த வகையில் கொஞ்சம் கவனமாக இருந்தாலே போதும். அந்த அச்சம் எப்படி வரும்? அந்த அச்சம் இல்லாமல் இருப்பதுக்கு என்ன காரணம்? கவனமாக இருங்க என்று அர்த்தம். அதே நேரத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் சூரியன் மட்டுமே அல்ல, புதன் மட்டுமே அல்ல, மனத்தை அச்சத்தை ஏற்படுத்தினாலும் கூட அந்த அச்சத்திலிருந்து உங்களுக்கு காக்கின்ற ஒரு சக்தி யாருன்னா அதே சூரியன் தான். அந்த அச்ச உணர்வு இருந்தாலும் கூட கதிரவனை கண்ட பனி போல அதுவும் விலகி போயிடும். காரணம் என்னன்னா கதிரவன் துணை இருப்பதனால. அருமையான ஒரு சந்தர்ப்பம். சனி பகவான் இதுவரை உங்களுக்கு எந்த பலனும் தரலைங்க. ஏழரை சனி விலகி இருந்தாலும் கூட முழுமையான நற்பலனை பெற முடியல. இனி அந்த முழுமையான நற்பலனை சூரியன் தரப்போறார். காரணம் என்னன்னா அந்த ரெண்டு சூரியனுக்கும் சனிக்கும் அவ்வளவு சிறப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. பகை என்று சொன்னாலும் கூட இந்த கிரகங்கள் இரண்டுமே உங்களுக்கு நற்பலனை தரப்போகின்றது. குடும்பத்தில் ஒரு நிம்மதி, எந்த கஷ்டம் வந்தாலும் அதை தாங்கிக்கின்ற ஒரு தன்மை அத்தனையும் தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த காலகட்டம். மன அச்சத்தை ஏற்படுத்தினாலும் கூட அந்த அச்சத்திலிருந்து விடுதலை தரக்கூடிய சந்தர்ப்பத்தை சனி பகவான் தரப்போகின்றார். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கின்ற சூழ்நிலையை செவ்வாய் தரப்போகின்றார். சனி பகவான் வலுத்த வந்திருப்பதனால உங்களுக்கு ஆதாயம் உண்டு. அதாவது மற்ற கிரகங்கள் தர தர தயங்கிய நற்பலன்களை எல்லாம் ஒரே ஒரு கிரகம் இந்த காலகட்டத்தில் தரப்போகின்றார். அதுதான் சனி பகவான். அது வரைக்கும் சனி பகவான் கொடுப்பதை போல, சனி பகவான் தடுப்பதை போல யாரும் முடியாது. இதுவரை தடுத்த கொடுக்க மறந்ததை சனி பகவான் இந்த சும்மா சூரியன் காலத்திலே தனுசு ராசிக்கு வழங்கப் போகின்றார்.
தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த சிம்ம சூரியனுடைய பெயர்ச்சி உங்களுக்கு சூரியனால் முழு நற்பலனை பெற முடியாவிட்டாலும் கூட இதுவரை மறந்த, இதுவரை கொடுக்க மறந்த சனி பகவான் தான் இந்த சூரிய பெயர்ச்சியிலே உங்களுக்கு முழுமையான நற்பலனை தரப்போகின்றார். காரணம் என்னன்னா, சனி விலகினாலும் கூட ஏழரை சனி விலகி இருந்தால் கூட முழுமையான பலனை தருவதற்கு ஏதோ ஒரு தடை இருந்திருக்கும் இல்லையா, அந்த தடை விலகுகின்ற ஒரு அருமையான காலகட்டம். காரணம், சூரியனும் உங்களுக்கு நன்மை செய்ய தயாராகத்தான் இருக்கின்றார். இருந்தாலும் சூரியனும் புதனும் இணைந்திருப்பது அவ்வளவு சிறப்பு இல்லை. அதைத்தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்கின்றது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது சனி பகவான் வலுத்து அமர்ந்திருப்பதனால நல்ல ஆதாயங்களை பெறக்கூடிய, நல்ல சந்தர்ப்பங்களை பெறக்கூடிய, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய, நிம்மதியான ஒரு தருணத்தை தரக்கூடிய, தீராத கலங்கத்தையும் அவப்பெயரையும் சம்பாதித்து அதிலிருந்து நீங்குகின்ற ஒரு சந்தர்ப்பம். அதாவது ஒரு பேருக்கோ புகழ் வர புகழுக்கோ ஒரு தடையாக இருந்ததெல்லாம் இந்த காலகட்டத்தில் தடை நீங்கி பேரு புகழில் இருந்து வந்த களங்கம் நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சனி பகவான் தரப்போகின்றார். என்னுடைய அனுபவத்தில் சனி பகவான் இது நான் எத்தனையோ தடவை சொல்லிட்டேன். காரணம் என்னென்னா, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சனி விலகியும் ஏன் இவங்க நிம்மதி இல்லாமல் இருக்காங்க, ஏன் குடும்பத்தில் நிம்மதி இல்லை, ஏன் தொழிலில் நிம்மதி இல்லை, ஏன் ஒரு நல்ல வேலை இருந்தால் அந்த வேலை கிடைக்கல, ஏன் திருமண வாழ்வு சிறப்பாக அமையல காலம் கடந்தோம் என்றெல்லாம் நான் யோசித்ததற்கு காரணம் என்னென்னா, இந்த சிம்ம சூரியன் காலத்திலே இழந்ததை திரும்ப பெறுவதுங்கிற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். சனி பகவான் வக்ர நிலை அடைந்தாலும் கூட முழுமையான திடமான ஆணித்தரமான நற்பலனை தரப்போகின்றார். சூரியன் மட்டும் குறைந்தவர் அல்ல, இருந்தாலும் அவர் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்காங்க. அதாவது சூரியனும் புதனும் இணைந்திருப்பது அவ்வளவு சிறப்பல்ல என்பதைத்தான் ஜோதிட சாஸ்திரம் சொன்னாலும் கூட சனி பகவானுடைய முழுமையான நற்பலன் பெறக்கூடிய ஒரு ஒரு மாதம் முப்பது நாட்கள் ஒரு நல்ல சந்தர்ப்பம். இந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் சனி பகவான் வலுத்து அமர்ந்திருக்கின்றார். அமர்ந்திருப்பதனால செவ்வாய் பலமாக இருப்பதனால, அதே மட்டும் கிடையாது, செவ்வாயும் பலம் வாய்ந்திருப்பதனால அதிக காரகத்தன்மை உடையவன், புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன், பூமி காரகன், சகோதர சகோதரியுடைய காரகத்தன்மை உடையவன், பலம் வாய்ந்த அரசு துறையில நல்ல ஒரு ஆதாயத்தை பெறக்கூடிய சந்தர்ப்பத்தை அமைத்து தரக்கூடியவன். ஒருவர் வந்து அரசு துறையில பலம் வாய்ந்த இடத்துல இருக்கணும்னா செவ்வாய் தேவை. அருமையான ஒரு வாய்ப்புங்க, அருமையான சந்தர்ப்பம். இந்த சிம்ம சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாயும் சிறப்பாக அமைந்திருப்பதனால, பலமாக இருப்பதனால வீடு மட்டுமல்ல, மனை மட்டுமல்ல, வாங்குவது ஒரு சிறப்பு. இதுவரைக்கும் வீட்டு மனையில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைந்து வீடு கட்டுவதற்கான ஒரு பொருளாதார தடை நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை செவ்வாய் தனுசு ராசிக்கு அமைத்து தருகின்றார். அது மட்டும் கிடையாதுங்க, அஷ்டம ராசியில் சூரியனும் அமர்ந்திருப்பதனால கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, உடல்நிலையில கவனமாக இருங்க, ஒரு கொஞ்சம் அலட்சியப்படுத்துறாதீங்க. காரணம் என்னன்னா, உடல் தான் உடல் தான் முக்கியங்க. இந்த தேகம்தான் தெய்வீகம்னு சொன்னாங்க. சுவரை வைத்தே தான் சித்திரம் வரையணும்னு சொன்னாங்க. அப்போ இந்த உடம்பு இருந்தால் மட்டுமே, இந்த தேகம் பலமாக இருந்தால் மட்டும்தான் மனோபலமும் தெய்வ பலமும் முழுமையாக நம்ம பெற முடியும். கொஞ்சம் கவனமாக இருங்க. காரணம் என்ன, சூரியனை பொறுத்த வரைக்கும் அஷ்டம ராசியில் சூரியன் அமர்ந்திருப்பதனால உடல்நிலையில் உங்கள் உடல்நிலை மட்டுமல்ல, உங்கள் பிள்ளைகள் உடல்நிலை மட்டுமல்ல, பெற்றோர் உடல்நிலை மட்டுமல்ல, மனைவியுடைய உங்கள் குடும்பத்தில் அனைவருடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனமாக இருங்க. நீண்ட தூர பயணங்கள் செய்யும் போது கவனமாக இருங்க. அதே நேரத்தில் புதிய வேலைக்கு முயற்சிக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு மனத்திற்கு மகிழ்ச்சி அளிக்கும் வேலையினை சனி பகவான் அமைத்து தருவார். நல்ல வேலை கிடைக்கும். அதே நேரத்தில் வெளிநாடு செல்ல எளிதில் வெற்றி கிட்டும். வெளிநாடு சென்றாலும் கூட அங்கே போராட்டமான ஒரு வாழ்வை சந்தித்தவர்கள் கூட அந்த போராட்டம் நீங்கி நிம்மதி பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையும். அதே நேரத்தில் சனி மற்றும் கலத்தகர் சுக்கிரனும் உதவிகரமாக இருப்பதனால படிப்பிலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி மாணவர்களுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்தை தரும். கவலையே பட வேண்டாம். சிந்திய கண்ணீருக்கு முழுமையான நற்பலனை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த சிம்ம சூரிய பயிற்சி. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். எத்தனையோ கோயில்களுக்கு போயாச்சு, எத்தனையோ பரிகாரம் பண்ணியாச்சு, எத்தனையோ புண்ணிய நதிகளில் நீராடினாலும் கூட பலன் இருந்தால் தானே அது முழுமையான பலனை தரும் ஐயா. அந்த வகையில் பார்க்கும் பொழுது சூரியன் சிவ சூரியன் சொல்வாங்க, சூரிய நாராயணன் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் மட்டுமல்ல மாணவர்களாக இருந்தாலும் சரி, காலையில் எழுந்து கதிரவனை மனமுருக பிரார்த்தனை பண்ணுது. மந்திரம் சொல்ல வேண்டாம், தந்திரம் சொல்ல வேண்டாம், எதுவும் வேண்டாம். காலையில் எழுந்து மனமுருக பிரார்த்தனை செய்யுங்க. என் வாழ்க்கையில் இருக்கின்ற கவலைகளாக இருந்தாலும் சரி, பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தாலும் சரி, ஒரு நம்பிக்கையை தரணும். கதிரவனை கண்ட பனி போல என்னுடைய துன்பங்களும் துயரங்களும் விலக வேண்டும் என்று தினமும் இந்த நாற்பது நாட்கள் இந்த சிம்ம சூரியனாக இருக்கின்ற காலகட்டத்தில் வழிபாடு செய்யுங்க. அதே நேரத்தில் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சிம்ம, அதாவது சிம்ம சூரியனாக இருப்பதனால அங்கு பாதாளத்தில் பூமிக்கு கீழே இருபது அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரத்யங்கரா தேவிக்கு ஒரு எலுமிச்சம்பழ மாலை சாத்தி மனமுருக வழிபாடு. ஏன்னா அவள் தான் சிம்ம வதனி, மகாவதனி. அந்த பராசக்தியை வழிபாடு செய்வதும் தனுசு ராசிக்கு ஏழரை சனியினுடைய முழுமையான பலனை பெற்றுத்தரும். அதே நேரம் அங்கு இருக்கின்ற சனி பகவானுக்கு உங்கள் கையினாலே அங்கு கிடைக்கும் நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்வதும் தனுசு ராசிக்கு இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிம்மதியான வாழ்வு அமைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அமைத்து தரும் இந்த சிம்ம சூரிய பயிற்சி.